விஜய் திமுக சொல்லாத எந்த விஷயத்தை விஜய் சொல்றாரு? எல்லாமே திமுக சொன்னது தானே தனது கொள்கையா சொல்லிட்டு இருக்காரு. நீட்டை இவர் எதிர்க்கிறாரு. எஸ்ஐஆர் எலெக்ஷன் கமிஷன் சீர்திருத்தத்தை விஜயும் எதிர்க்கிறாரு. ஈவேரா படத்தை திமுக காரன் வச்சிருக்கிறான், விஜயும் வச்சிருக்கிறாரு. என்ன சார் வித்தியாசம் இருக்கு? எல்லாம் ஒண்ணுதானே. டிவிகே இது டிஎம்கே, அவ்வளவுதான் வித்தியாசம். ரெண்டு ரெண்டு வித்தியாசம் கிடையாது, ரெண்டுக்கு வித்தியாசம் கிடையாது. நான் அந்த தம்பிகளுக்கு தான் சொல்றேன், திரைத்துறையிலிருந்து அரசியலுக்கு வந்தவர்களில் தமிழகத்தில் எம்ஜிஆரையும் தவிர ஆந்திராவில் என்டிஆரையும் தவிர வேறு யாரும் எப்போதும் எந்த காலத்திலும் வெற்றி பெற போறது இல்லை. அடிச்சு சொல்றேன், வாய்ப்பே இல்லை. வேணா நீங்க நிறைய ஓட்டு வாங்கலாம், ஒரு சில இடங்கள் ஜெயிக்கலாம். விஜய் மட்டும் சட்டமன்றத்துக்கு போகலாம், அவர் ஒருத்தர் தான் எம்எல்ஏனா அஞ்சு வருஷத்துக்கு போக மாட்டார்.
நீங்க ஒரு நாள் ஜெயிக்க மாட்டீங்க, ஆனா எங்க கூட்டணிக்கு வந்துருங்க. ஒரு நாள் ஜெயிக்க மாட்டீங்க, எங்க கூட்டணிக்கு வந்துருங்க.
வந்தா உங்களுக்கு நல்லது, வந்தா உங்களுக்கு நல்லது,
வந்தா உங்களுக்கு நல்லது. அப்ப திராவிடம் முளைச்சிரும், அப்ப திராவிடம் முளைச்சிரும்.
வந்தா உங்களுக்கு நல்லது. திமு இங்க பாருங்க, இந்த தேர்தல்ல இந்த தேர்தலில் எங்க பிரியாரிட்டி முடிச்சிருந்தேன் தம்பி. இந்த தேர்தலில் எங்க பிரியாரிட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவை அகற்ற வேண்டும் என்பதுதான்.